அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, அடிப்படை தேவையை நிறைவேற்றாத ஊராட்சிக்கு எப்படி புகார் மனு எழுதணும். அடிப்படை தேவை, ஒருத்தர் போன் பண்ணி நம்மகிட்ட சொல்றாரு, சார் எங்க வீட்டுக்கு குடிநீர் இணைப்பு வழங்க மறுக்கிறாங்க பஞ்சாயத்துல இருந்து அப்படிங்கிறாங்க. அப்ப அதுக்கு புகார் மனு எழுதணும்னா நமக்கு ஃபர்ஸ்ட் அடிப்படை உரிமைகள் என்னன்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். அடிப்படை உரிமைகள் என்னன்னு தெரியணும் அப்படின்னா அது சம்பந்தமா புகார் மனு எழுதணும்னா அடிப்படை சட்டங்கள் தெரிஞ்சிருக்கணும். கட்டாயம் அனைவரும் மக்கள் வாழ மக்கள் வந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அடிப்படை சட்டங்கள்னு சில சட்டங்கள் இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சாசனம், மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம், ஊராட்சிகள் சட்டம், இந்த மாதிரி சட்டங்கள் இருக்கு. இது இது இந்த காணொலிகள் ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவு செஞ்சிருக்கோம். அதை பார்க்காத நபர்கள் இந்த வீடியோவின் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்ப அவர் அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, சார் பஞ்சாயத்து தலைவர் இருக்கும்போது போய் எங்க வீட்டுக்கு குடி தண்ணீர் கேட்டேன், இணைப்பு கேட்டேன், பட்டா எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாரு. பட்டாவை போய் கொடுத்தா பத்திரத்தை எட்டு வாங்க அப்படின்றாரு. பத்திரத்தை கொடுத்தா இது உங்க அம்மா பேர்ல இருக்கு, மாத்திட்டு வாங்கன்றாரு. இப்ப அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு. ஊராட்சி செயலர்கிட்ட போய் கேட்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, இன்ஜினியரை வச்சு உங்க வீட்டை அளவீடு செஞ்சு தீர்வை தீர்மானம் செய்து அந்த தீர்வை கெட்டினதுக்கு அப்புறம் உங்களுக்கு தண்ணீர் வழங்கலாம்னு சொல்றாரு. இது எந்த மாதிரி ஒரு அணுகுமுறை? இது என்ன உங்களுக்கு உண்மையிலே சட்டம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஏற்கனவே அது பத்து பன்னிரெண்டு வருடத்துக்கு பழைய வீடு, ஏற்கனவே தீர்வை வாங்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தர் குடிதண்ணீர் கே கேட்டு போனா நீங்க இப்பதான் அதை அளவீடு செஞ்சு கொடுப்பீங்களா? குடிதண்ணீர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அத்தியாவசிய தேவை, ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையான அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவையை இருபத்தி நான்கு மணி மணி நேரத்திற்குள் நிறைவேற்றணும், நிறைவேற்றி தரணும் பஞ்சாயத்து நிர்வாகம். அதைத்தான் வந்து ஊராட்சி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பிரிவு நூத்தி பத்தின் கீழ் கட்டாய கடமையாக பஞ்சாயத்திற்கு வழங்கப்பட்டிருக்கு. அப்போ உங்களுக்கு ஊராட்சி நிர்வாகத்துக்கு ஊராட்சி சட்டம் தெரியாது. சரி, அடிப்படை தேவையை நிறைவேற்றலைன்னா அது மனித உரிமை மீறல். மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணின் கீழ் மனித உரிமை மீறலாகவே அதை வந்து பார்க்கணும். ஒரு தனி மனிதனுக்கு உணவில்லை உணவில்லை என்று ஜெகத்தேளித்தவுடன் பாரதி சொன்னான், முண்டாசு கவிஞன். அப்ப ஒரு தனி மனிதனுக்கு குடிநீர் தர மாட்டோம்னு சொல்றீங்க, மனித உரிமை மீறல் இல்லையா? சரி, மனித உரிமை பாதுகாப்பு சட்டம் மட்டும்தான் இதை இது பண்றது இல்ல. இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு பதினாலு முதல் பிரிவு பத்தொன்பது வரை அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கணும்னு சொல்லுது, அனைவரும் சமம் சொல்லுது. அப்போ ஒருத்தன் குடிதண்ணீர் கொடுப்பீங்க, ஒருத்தன் குடிதண்ணீர் கொடுக்க மாட்டீங்க. இதுல எங்க நீங்க சமம்? என்ன ஒரு ஏற்றத்தாழ்வு? இது எத்தகைய செயல்? சரி, இந்த மாதிரி செயல் செய்யறவங்களுக்கு நீங்க புகார் மனு எப்படி எழுதணும் அப்படின்னா, மேல தலைப்பிலேயே தலைப்பு சட்டத்தின் அடிப்படையில் தலைப்பில்லாத புகார் மனுகள் அனைத்தும் குப்பைக்கு தான் போகும். அதான் சொல்லுவாங்க, உப்பில்லா பண்டம் குப்பைக்கு, தலைப்பில்லாத புகார் மனு குப்பைக்கு தான் போகும். அப்ப தலைப்பு என்ன எழுதுறீங்க அப்படின்னா, மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு மற்றும் ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பிரிவு நூத்தி பத்தின் கீழ் கட்டாய கடமையை நிறைவேற்ற வேண்டி புகார் மனு. தலைப்பு போடுங்க. மனுதாரர் உங்க பேரு உங்க முகவரி எழுதுங்க. பெறுநர் வந்து மாவட்ட ஆட்சியர்னு எழுதக்கூடாது, ஊராட்சிகளின் ஆய்வாளர்னு எழுதுங்க. இல்லையா வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு எழுதுறீங்களா, வட்டார வளர்ச்சி அலுவலர்னு எழுதக்கூடாது, ஊராட்சிகளின் கண்காணிப்பாளர்னு எழுதுங்க. எழுதிட்டு கீழே முக்கியமான ஒரு நாலஞ்சு வரிகளை மட்டும் சொல்றேன், சாராம்சத்தை, அதை கட்டாயம் குறிப்பிடுங்க. குடிதண்ணீர் வேண்டி விண்ணப்பம் செய்து கோரியும் குடிதண்ணீர் வழங்காத பஞ்சாயத்து நிர்வாகத்தின் செயல் இந்திய அரசியலமைப்பு சாசனத்திற்கு எதிரான செயல். இத்தகைய குடிதண்ணீர் வழங்காதது மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுக்கும் எதிரான செயல். மேலும் ஊராட்சி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பிரிவு நூத்தி பத்தின் கீழ் கட்டாய கடமையை நிறைவேற்ற பஞ்சாயத்து நிர்வாகம் தவறிவிட்டது. இத்தகைய மனித உரிமை செயலுக்கு அந்த பஞ்சாயத்து நிர்வாகத்தை கண்காணிக்க வேண்டிய வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் பஞ்சாயத்தில் நடக்கக்கூடிய ஊழல்களையும் மக்களுக்கு அனைத்தும் சென்றடைந்து விட்டதா என்று கண்க ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர் ஆய்வாளரும் உடந்தையாக செயல்படுறாங்க இத்தகைய மனித உரிமை மீறலுக்கு அப்படின்னு எழுதுங்க. எழுதிட்டு இந்த குடிநீர் வழங்காத செயல் இந்திய இறையாண்மைக்கும் அரசியலமைப்பு சாசனத்திற்கும் எதிராக நடைபெறுகிறது போடுங்க. அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து உள்ள சேர்த்து அரசு அலுவலர் மாவட்ட ஆட்சியர் கண்காணிச்சிருக்கணுமா இல்லையா? குடிதண்ணீர் எல்லாத்துக்கும் கிடைக்குதானே, சரி அவர் ஆய்வு செஞ்சிருக்கணும். ரெண்டாவது வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆய்வு செஞ்சிருக்கணுமா இல்லையா? இது மாதிரி எல்லாத்துக்கும் குடிதண்ணீர் கிடைச்சிருச்சானா அப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு நபருக்கு குடிதண்ணீர் கிடைக்கல அப்படிங்கிறது உங்களுக்கு அவ்வளவு ஒரு ஈஸியான விஷயம் ஆகி போச்சா? அனைவருக்கும் அனைத்தும் அனைவரும் அனைத்தும் கிடைக்கணும். இதுதான் இந்திய அரசியலமைப்பு சாசனம் சொல்லுது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாதுங்குது. ஆனா இன்னும் எத்தனை கிராமங்கள் குடிதண்ணீர் இல்லாம இருக்கு தெரியுங்களா? அரசு அலுவலர்கள்லாம் அலுவலகத்திலே உட்கார்ந்துக்கிறாதீங்க. தயவு செய்து அந்தந்த கிராமத்துல போய் ஒரு நாளைக்கு ஒரு கிராமத்தை எடுங்க. இப்ப வட்டார வளர்ச்சி அலுவலர் இருக்கீங்களா, உங்களுக்கு கீழே என்ன ஒரு பத்து ஊராட்சி அமைப்புகள் இருக்குமா? பத்துல ஒரு பத்து நாள் வேண்டாம், ஐம்பது நாள் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு கிராமமா போங்க, சும்மா பைக் எடுத்துட்டு அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் வாங்க, எல்லாம் எல்லாம் கிடைச்சிச்சான்னு பாருங்க. இப்படி கிடைச்சா நாடு என்றைக்கோ வல்லரசாயிரும். யாரும் எங்கேயும் போறதில்ல. மனு கொடுத்தா மனுவை வந்து அப்படியே ஒரு மின்னல் வேகத்துல வந்து ஃபார்வர்ட் பண்றது. இது எனக்கு கிடையாது, என் டேபிள விட்டு தூக்கிடுங்க, அடுத்த டேபிள்ல போய் வைங்க அப்படிங்கிறது. இந்த ஃபார்வர்ட் பண்ற முறையை வந்து தயவு செய்து நுப்பாட்டுங்க. ஒரு மனுவை எடுத்து படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்து அதை உங்களால் முடிந்த அளவுக்கு உடனடியாக தீர்வு காண முடியுமான்னு பாருங்க.
மக்களை மக்களுக்காக சேவை செய்வதற்காக நீங்க அரசு பணிக்கு வந்திருக்கீங்க. மக்களுடைய வரி பணத்துலதான் நீங்க சம்பளம் வாங்குறீங்க. மக்களுக்கு நீங்க எஜமானர்கள் அல்ல, மக்களே எஜமானர்கள். நீங்க வந்து ஊழியர்கள், மக்களுக்கு தேவையானவற்றை நிறைவேற்றுவதற்காக பணியமர்த்தப்பட்ட ஊழியர்கள், அரசு அலுவலர்கள். இப்படின்னு நீங்க மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா கட்டாயம் மக்களுக்கு நீங்க சேவை செய்வீங்க. மக்கள் நம்மளுடைய அடிமைன்னு நினைச்சிட்டீங்கன்னா நீங்க எந்த வேலை செஞ்சாலும் அதுக்கு உங்களுக்கு மன திருப்தியே வராது. சரி, அடுத்து ஒரு புகார் மனு மீது அரசு அலுவலர்கள் எவ்வகையான விசாரணையை மேற்கொள்ளணும் என்பதை அடுத்து ஒரு காணொலியில பார்ப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.